வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இன்னைக்கு காலையில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா 8:30லேருந்து 9:30க்குள்ள எடுத்தேன். நான் வீடியோ எடுத்த நேரம் பொது தரிசன வரிசை மற்றும் 100 ரூபா தரிசன வரிசையில் இருந்த பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு 4 மணி நேரமாவது ஆகும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லாமல் கிருத்திகையும் கூட, அதனால தான் இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இன்னைக்கு மதியத்துக்கு மேலே சாமி தரிசனம் பார்க்க வர்றீங்கன்னா ஒரு 3 அல்லது 4 மணிக்கு மேலே வாங்க. ஒரு 1.5லேருந்து 2 மணி நேரத்துக்குள்ள சாமி கும்பிட்ற அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் நல்லாவே குறைஞ்சிருவாங்க. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடைபெறக்கூடிய மகா குடமுழக்கு பற்றிய ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. இது நிறைய பக்தர்கள் நம்மகிட்ட கேட்டதுதான். கோவிலில் குடமுழக்கு நடைபெற போகுது, அதனால தரிசனத்திற்கு அனுமதி இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையானு கேட்டீங்க. குடமுழக்கு குறித்து அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருகின்ற ஜூலை 6 மதியம் முதல் ஜூலை 7 மாலை வரை குடமுழக்கு காரணமாக பொதுமக்கள் தரிசனத்திற்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் திருச்செந்தூர்ல பொதுமக்களுக்கு தரிசனத்திற்கு அனுமதி கிடையாது. மற்ற நபர்கள் தெரியாம தேவையில்லாம சொல்றதை கேட்டு யாரும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க மக்களே. ஜூலை 6ஆம் தேதி தரிசனத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் ஜூலை 6ஆம் தேதி மதியம் வரைக்கும் தான் பொதுமக்களுக்கு தரிசனத்திற்கு அனுமதி உண்டு அப்படிங்கிறதுனால அன்னைக்கு வரக்கூடிய பக்தர்கள் கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க. உங்க நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவுகளுக்கும் குடமுழக்கு காரணமாக தரிசனத்திற்கு அனுமதி உண்டா இல்லையான்னு இதே சந்தேகம் இருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி குடமுழக்கிற்கு முன்னாடி வள்ளி குகை எல்லாமே ஓப்பன் பண்ணிடுவாங்களா நிறைய பேர் கேட்குறீங்க. வள்ளி குகையில இன்னும் பணிகள் எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கம்மி தான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அப்டேட் பண்ணுவோம். தினமும் திருச்செந்தூர் மற்றும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க. என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூர்லேருந்து நான் உங்கள் அகிலன்.